மார்கழி மாதம் பௌர்ணமியோடு கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ர தரிசனம் எல்லா சிவன் கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் ஆதிரை என்று சொல்லப்படுகிறது. ஒரு முறை மகாவிஷ்ணு சயனித்திருந்த பொழுது அவரை தாங்கும் ஆதிசேஷன் பகவானிடம் சொன்னான், பெருமாளே, என்றும் இல்லாதின்று உங்கள் உடம்பு மிகவும் சூடாக இருக்கின்றதே, என்ன காரணம் என்றான். பகவான் சொன்னார், சிவபெருமான் ஆனந்த நடனம் தாருகாவனத்தில் ஆடியது மீண்டும் நினைவிற்கு வந்தது, அதுதான் காரணம் என்றான். அந்த நாட்டியம் தானும் காண ஆசைப்பட்டான். பகவான் சொன்னது போல் தில்லையில் வெகுகாலம் சிவனை நோக்கி புலிக்கால் முனிவருடன் சேர்ந்து தவத்தில் இருந்தார். திருவாதிரை அன்று இவர்களுக்காக சிவபெருமான் ஆனந்த நடனமாடி காட்சி தந்தார். எல்லோரும் மகிழ்ந்தனர். திருவாதிரை தரிசனம் சிவன் செய்யும் ஐந்து தொழில்களை காட்டிய வெளிப்பாடே ஆகும். சிதம்பரம் அனந்தீஸ்வரர் ஆலய வரலாறு இதையேதான் சொல்கிறது.